வணக்கம் வன்னிய உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. எம்டி படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி. சத்திரிய குல வன்னியர்கள் மக்கள் தொகை நிறைந்த மாவட்டம் பதினாலு பதினைந்து நாமக்கல், ஈரோடு. நாமக்கல் ஆறு சட்டசபை தொகுதிகள் கொண்டது. அவைகள் தொண்ணூத்தி இரண்டு ராசிபுரம், தொண்ணூத்தி மூன்று சேந்தமங்கலம், தொண்ணூத்தி நாலு நாமக்கல், தொண்ணூத்தி அஞ்சு பரமத்தி வேலூர், தொண்ணூத்தி ஆறு திருச்செங்கோடு, தொண்ணூத்தி ஏழு குமரபாளையம். ஈரோடு மாவட்டம் எட்டு சட்டசபை தொகுதிகள் கொண்டது. அவைகள் தொண்ணூத்தி எட்டு ஈரோடு கிழக்கு, தொண்ணூத்தி ஒன்பது ஈரோடு மேற்கு, நூறு மொடக்குறிச்சி, நூத்தி மூன்று பெருந்துறை, நூத்தி நாலு பவானி, நூத்தி அஞ்சு அந்தியூர், நூத்தி ஆறு கோபிசெட்டிப்பாளையம், நூத்தி ஏழு பவானிசாகர். இவைகளில் நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் பனிரெண்டு சதவீத வாக்குகள், பரமத்தி வேலூர் எட்டு சதவீத வாக்குகள், திருச்செங்கோடு எட்டு சதவீத வாக்குகள், குமரபாளையம் பதினோரு சதவீத வாக்குகள், சேந்தமங்கலம் எட்டு சதவீத வாக்குகள் கொண்டுள்ளார்கள் வன்னியர் சமூக மக்கள். ஈரோடு மாவட்டத்தில் வன்னியர் சமூக மக்கள் தொண்ணூத்தெட்டு ஈரோடு கிழக்கு பத்து சதவீத வாக்குகள், தொண்ணூத்தி ஒன்பது ஈரோடு மேற்கு பத்து சதவீத வாக்குகள், நூத்தி நாலு பவானி முப்பது சதவீத வாக்குகள், நூத்தி ஐந்து ஆந்தியூர் முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள், நூத்தி ஏழு பவானிசாகர் ஐந்து சதவீத வாக்குகள் கொண்டுள்ளார்கள். வன்னியர் சமூக மக்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்யக்கூடிய தொகுதிகள் ஆறு, வெற்றி வாய்ப்பு மிகுந்த தொகுதிகள் நான்கு. இந்த இரண்டு மாவட்டங்களிலும் முக்கிய ஐந்து ஜாதிகள் கொங்கு வெள்ளாள கவுண்டர், வன்னியர்கள், பறையர்கள், முதலியார்கள், கொங்கு செட்டியார்கள் போன்ற ஐந்து சமூகம் முன்னிலையில் உள்ளார்கள். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.